அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம millet மாவு மிக்சடில் தான் நம்ம சப்பாத்தி போட போகிறோம். நான் அதுக்கு வந்து திணை, வரகு, கோதுமை, குதிரைவாலி, கம்பு, இது இத்தனை வகையான மாவெல்லாம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க. உப்பு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிடுங்க. போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நான் போடுறது ஃப்ளெக்ஸீடை வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த சப்பாத்தி மாவோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது தான். அதையும் போட்டு உப்பும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நான் மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கேன். மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நம்ம எப்போதுமே கோதுமை சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் டைட்டாகவே இருக்கும், ஆனால் நல்லா சாஃப்டாகவே இருக்கும் மாவு பிசைகிறதுக்கெலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு கோதுமை மாவு மாதிரியே கொஞ்சமாக எண்ணெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்து அதையும் அதில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க. எடுத்துகிட்டு ஒரு 15 நிமிஷம் தான் நான் ஊற வச்சேன். நான் ரொம்ப நேரம் ஒன்றும் ஊற வைக்கலை. அதுக்கப்புறம் சப்பாத்தி பரத்திடலான்ட்டு பரத்துக்கு தான் நான் போனேன். அதுக்கு முன்னாடி இந்த சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இந்த 15 நிமிஷத்துக்குள்ளே இதுக்கு ஒரு கிரேவி ரெடி பண்ணுன்ட்டு தான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் 2-3 டீஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துட்டு பல்லாரி இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து வதக்கியிருக்கேன். கேரட்டு, கேப்சிகம், தக்காளி, பல்லாரி அதையும் சேர்த்து அது கூட நல்லா வதக்குறேன். அதுக்கப்புறம் broccoli இருந்தது, ப்ரொக்கோலியும் அதில் நல்லா போட்டு வதக்குறேன். அதுக்கப்புறம் ராஜ்மா, கிட்னி பீன்ஸ் அதை ஃபஸ்ட்டே நான் வேக வச்சு தனியாக வச்சுருந்தேன் உப்பு போட்டு, அதையும் அதில் போடுறேன். இதுக்கு மசாலா வந்து நான் தேங்காய், கசகசா, பட்டை கிராம்பு, ஏலக்காய் இது போட்டு நல்லா நைஸாக அரைச்சி இதில் வந்து நட்ஸு, முந்திரி பருப்பு ஒரு 4 முந்திரி பருப்பையும் போட்டு ஒன்றா அரைச்சி எடுத்திருக்கேன். அப்படின்னா கொஞ்சம் ஒரு கிரேவி பதமாக, க்ரீன் பதமாக இருக்கும். அதுக்காண்டி தான் நான் போட்டு வச்சுருக்கேன். போட்டு அதையும் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு, கருவேப்பிலை எல்லாம் போடுங்க. மஞ்சள் பொடி, வத்தல் பொடி எதையுமே இதில் போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த குருமா வந்து ஒயிட் குருமாவாக வைக்கிறதுக்காண்டி தான் நான் இதை வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ இது காய் நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 கொதி கொதிச்சதுமே காயெல்லாம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது நம்ம வந்து மல்லி இலை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. குருமா நல்ல டேஸ்ட்டாகவே இருந்தது. இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம் போல் இருக்குது, நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம 15 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த சப்பாத்தி மாவெல்லாம் நல்லா ரெடி ஆயிருச்சு. அப்போ சப்பாத்தி பரத்தலான்னு தான் சப்பாத்தி பரத்திக்கிட்டு இருக்கேன். பரத்தும் போது கொஞ்சம் பார்த்து சாஃப்டாகவே நல்லா பார்த்து பரத்தி எடுத்துக்கிடுங்க. இப்போ இதை மாதிரி இருக்கும், ஆனால் அது வந்து பிஞ்செலாம் போகாது. அப்போ போட்டு எடுத்துகிட்டு எண்ணெயும் தொட்டு தடவி, கல் நல்லா காஞ்சதும் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு அதில் போட்டு எடுங்க. போட்டு எடுத்துகிட்டு நான் சப்பாத்தியும் நான் ரெடி பண்ணிட்டேன். இனி இன்றைக்கி எங்கள் வீட்டோட நைட் சாப்பாடு வந்து millet சப்பாத்தி, வெஜிடபிள் broccoli குருமா. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அலைக்கும் சலாம்.